ஸ்டாலின் பேசுகிறார் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வைக்கின்ற கூட்டணிகள் ஒரே கொள்கையுடைய எதுக்கு கட்சி திமுக சேர்த்திடலாம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குதுன்னு அறிவிக்கிறீங்க திமுக தலைவர் திமுக தலைமையில் அந்த வைக்கின்ற கூட்டணிகள் ஒரே கொள்கையுடைய கட்சி அப்புறம் மற்ற கட்சியெல்லாம் களைச்சிட்டு திமுக இணைச்சிட வேண்டியது இது வந்து நேற்று எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுக பொதுக்குழுல பேசினது இதுல என்ன காமெடி இருக்கு அப்படின்னு தெரியல எல்லாரும் கைதட்டி சிரிக்கிறாங்க இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா ஒரே கொள்கை ஒத்த கொள்கையுடைய கட்சியில வெவ்வேற வேற கொள்கைகளுடைய கட்சியெல்லாம் வந்து குறைந்தபட்ச செயல்திட்ட அடிப்படையில கூட்டணியில வந்து செயல் சேர்றது இயல்பு தான் அது இயற்கை தான் இதுக்காக வந்து ஏன் எல்லாம் ஒரே கொள்கையில தானே இருக்கு அப்புறம் வந்து கட்சியை விட்டு திமுக விலையே சேர்ந்துடலாமே அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய அபத்தமான கருத்தாக நான் பார்க்குறேன் எப்படி அப்படின்னா மச்சினியும் மாமியாவும் பொண்டாட்டி சாயல்ல இருக்காங்கிறக்க அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியாது அவங்க அவங்க அவங்களா இருப்பாங்க நம்ம நம்மளா இருப்போம் தான் அதுக்காக வந்து அந்த இது அவங்களே தான் சேர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணுறது கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பம் நடத்துங்கிற எவ்வளவு அபத்தமான ஒரு பேச்சோ அப்படி ஒரு அபத்தமான பேச்சு தான் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு இதைத்தான் சொல்ல நினச்சேன் சொல்லிட்டேன் ஓகே நன்றி வணக்கம் எங்களுடைய அப்படி தற்போது